உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
வெளிநாடுகளில் வசிக்கும் இந்தியர்கள் 2022ஆம் ஆண்டில் உலகிலேயே மிகவும் அதிகமாக சொந்த நாட்டிற்கு பணத்தை அனுப்பி வைத்துள்ளது புள்ளி விவரங்களில் தெரிய வந்துள்ளது. மொத்தம் 9.27 லட்சம் கோடி ரூபாய் அனுப்பி இந்த சாதனையை வெளிநாட்டு வாழ் இந்தியர்கள் படைத்துள்ளனர். சர்வதேச புலம்பெயர்ந்தோர் சங்கம் உலக புலம்பெயர்ந்தோர் அறிக்கையை வெளியிட்டு வருகிறது. இப்பொழுது 2022ஆம் ஆண்டிற்கான உலக புலம்பெயர்ந்தோர் அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையில் உலகின் பல்வேறு நாடுகளில் 1.8 கோடி இந்தியர்கள் உள்ளனர். இது ஒட்டுமொத்த மக்கள் தொகையில் 1.3% ஆகும். அதுபோல புலம்பெயர்ந்தவர்களில் இந்தியர்கள் முதலிடத்தில் உள்ளனர். இவர்களில் பெரும்பாலானோர் UAE எனப்படும் ஐக்கிய அரபு அமீரகம், அமெரிக்கா, சவுதி அரேபியாவில் வசிக்கின்றனர். கடன் நெருக்கடி, பயணச்செலவு அதிகரிப்பு, குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்கும் ஏக்கம், கடுமையான பணிகள், பதற்றமான சூழ்நிலை, முறையான உணவு, தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் இருந்தாலும் வெளிநாடுகளில் பணியாற்றுவோர் தங்களுடைய குடும்பத்திற்கு பணத்தை அனுப்பி வைக்கின்றனர். அந்த வகையில் முதல் முறையாக 9.27 லட்சம் கோடி ரூபாயை அனுப்பி அதிக பணம் அனுப்பிய நாடுகளில் இந்தியா முதலிடம் பிடித்துள்ளது. மெக்சிகோ, சீனா, பிலிப்பைன்ஸ், பிரான்ஸ் ஆகியவை அடுத்த இடங்களை பிடித்துள்ளன. 2010, 2015 மற்றும் 2020ஆம் ஆண்டுகளிலும் இந்த பட்டியலில் இந்தியா முதலிடத்தில் இருந்தது என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.